Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம கழுத்தில் மருக்கள் இருக்குங்க. அதாவது பருக்கள் இல்லைங்க, மருக்கள். அதாவது குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக இருக்கும். இது போகவே போகாது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் நாள் ஆக ஆக அசிங்கமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் ஸ்கின் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா பயங்கரமான எக்ஸ்பென்சஸ் ஆகுங்க. அதுவும் போகுமா என்னன்றது டவுட்டு தான். ஆனால் நம்ம வீட்டிலே இருக்கிற ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ஈஸியாக போக வச்சிடலாங்க. இந்த வெற்றிலையை நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. இந்த வெற்றிலையில் ஒரு பகுதியை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மற்ற பகுதிகள் இதெல்லாம் தேவைப்படாது. இந்த வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் சொல்லி காமிக்கிறேன். அதே மாதிரியே பண்ணுங்கள். இப்போ இந்த வெற்றிலையில் இந்த காம்பை வந்து தனியாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த வெற்றிலையை நம்ம மடித்து வச்சுக்கிறணுங்க. இந்த மாதிரி நீங்கள் மடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சுண்ணாம்பு வச்சு டச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த காம்பில் அதிகமான காரத்தன்மை இருக்குங்க. அதனால தான் இந்த நம்ம வெற்றிலை காம்பு வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த காம்பு அந்த ஓரத்தில் நம்ம சுண்ணாம்பை தடவ போகிறோம். இந்த சுண்ணாம்பில் பார்த்திங்கன்னா அந்த பருக்கள் வந்து மறையிறதுக்குரிய சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதை வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் தொடர்ந்து அந்த மருக்கள் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த மருக்கள் கண்டிப்பாக விழுந்துருங்க. நீங்கள் மூணாவது நாள் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு தனியாக தெரியும். இந்த மாதிரி சுண்ணாம்பை தடவி அந்த மருக்கள் இருக்கிற இடத்துல தடவணுங்க. வேறு எந்த இடத்துலையும் தடவிடக்கூடாது. ஏன்னா தடவுனீங்கன்னா கொப்பளமாக புண்ணு வந்துடும். அந்த மருக்கள் இருக்கிற இடத்துல மட்டும் இந்த சுண்ணாம்பை இந்த வெற்றிலை காம்பில் வச்சு நீங்கள் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மருக்கள் 7 நாளில் கீழே விழுந்துடும். இன்னொன்று கவனமாக சொல்கிறேன், மருக்கள் இல்லாத இடத்துல சுண்ணாம்பை வச்சிடாதீங்க. அது வந்து கொப்பளிச்சிரும், அந்த மாதிரி திருப்பி புண்ணு வந்துடும், அந்த மாதிரி ஆயிரும். அதனால் மருக்கள் இருக்கிற இடத்துல இந்த வெத்தலை காம்பை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 நாளில் இல்லை 3 நாளில் உங்களுக்கு அந்த மருக்கள் கீழே விழுந்துடும். இந்த இதுக்காண்டி பல பேர் பல ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, பல கோயிலுக்கு நேர்த்திக்கடன் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ண வேணாங்க. இது ஒரு சின்ன சிம்பிளான விஷயம். இதை நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களோட கழுத்தில் இருக்கிறது, கன்னத்துக்கு கீழே இருக்கிற மருக்கள் எல்லாமே மறைஞ்சு போயிருங்க. ஆனால் 7 நாளில் போடுறது 3 நாளில் ரிசல்ட்டு தெரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.